Hi friends, welcome to Krisha Metal shop. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு நியூ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கிளிப் டைப் ஹோல்டர்ஸை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஹோல்டர்ஸை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்து விளக்குலேருந்து துளியும் எண்ணெய் கசிவு இருக்காது. எப்பயுமே விளக்கை வந்து சுத்தமாக நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். இன்னொன்று, தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் கூட பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்கலாம். ஸோ நம்ம ஹோல்டர்ஸ் வச்சிருக்கனால கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற எந்த ஒரு பயமும் இல்லை. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஹோல்டர்ஸை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இதில் திரியை போட்டு நம்ம எப்படி இதில் வந்து ஃபிட் பண்ணுறது, இதுக்கு என்ன சைஸ், மெஷர்மெண்ட், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன அந்த kuthuvilaku clip type holders இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்பில் அந்த ரவுண்ட் டைப்பில் மேலே வைக்கிற மாதிரியான ஹோல்டர் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வந்து குத்து விளக்கில் சொருகி விட்டுறலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்குலேருந்து கீழே விழாமல் இருக்கும். ஸோ நம்ம தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் கூட நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறதுக்கு இந்த கிளிப் டைப் ஹோல்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது குத்து விளக்கு நம்ம எங்கே வேணாலும் நகர்த்தி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்பேஸ் கேப் இருக்குங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சஸ் வரும். இது எப்படி இப்போ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்டரில் நம்ம இப்படி தான் வச்சு ப்ளேஸ் பண்ணணும். ஸோ திரியை வந்து உள் பக்கமாக விட்டுட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். ஸோ இது போல் நீங்கள் உள்ளே விட்டுட்டு திரியை வந்து வெளியே எடுத்துக்கிட்டு இதை வந்து அந்த குத்து விளக்கு தீபம் போடக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல சொருகி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கும். இந்த ஹோல்டர் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் கசிவு துளியும் இருக்காது, கீழே எதுவுமே எண்ணெய் கசியாமல் இருக்கும். ஸோ தீபமும் அழகாக எரியும். எப்பயுமே குத்து விளக்கு வந்து நம்ம சுத்தமாகவே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் நம்ம குத்து விளக்கு வந்து ஏற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து அந்த ஓரங்களில் எண்ணெய் கசிவு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்து குத்து விளக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ இந்த ஹோல்டரை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த மாதிரி அந்த லீக்கேஜஸ்லாம் எதுவும் இல்லாமல் விளக்கும் சுத்தமாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை விளக்கில் வந்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் ஆல்ரெடி இங்கே வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா மற்ற கிளிப்ஸ் எல்லாத்தையுமே நான் போட்டு அதில் திரியை வந்து நனைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெயில் வந்து ஊறிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு போட்டு காமிக்கிறதுக்காக இந்த ஒரு கிளிப்பு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் திரியை வந்து நம்ம உள்ளே விட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல வச்சுட்டு இந்த ரெண்டு சைடு இருக்கக்கூடிய கேப்பில் நம்ம இந்த கிளிப்பை சொருவி விடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப்பாக உங்களுக்கு நின்றுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த கிளிப் டைப் ஹோல்டர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதோட அகலம் இருக்குறீங்களா, இந்த இடத்தோட அகலம் வந்து குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் இருக்கணும்.
அது போல் அகலம் இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து இந்த கிளிப் வந்து கரெக்டாக செட் ஆகும். அதே மாதிரி இந்த டிசைனில் சில டைமில் வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வர மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரியான குத்து விளக்குலையும் வந்து இது வந்து செட் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்பை சொருகி வச்சிங்கன்னா சடனாக அது அப்படியே கழண்டு வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த வளைவு கொடுத்த மாதிரியான குத்து விளக்கை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த கிளிப் டைப் ஹோல்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏழுமுக குத்து விளக்காக இருந்தாலும் அதுலேயும் வந்து உங்களுக்கு இது வந்து செட் ஆகாது. ஏன்னா அதோட அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் எட்ஜஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது மேல் வாக்காக தான் இருக்கும். அது அந்த ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் கிளிப்பை வந்து சொல்லி வைக்க முடியாது. ஏன்னா நம்ம ஷாப்க்கு வரவங்க நிறையா பேர் வந்து ஏழு முகத்துக்கு வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அகலம் இது போலையும் அந்த வளைவு இருக்க மாதிரியான குத்து விளக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது போல் இருந்துன்னா நீங்கள் இந்த கிளிப் டைப் ஹோல்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா திரியும் போட்டு தீபம் ஏற்றியாச்சு பாருங்கள். ஸோ அழகாக எரியுது. ஸோ ஹோல்டர் யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் துளியும் இருக்காது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம குத்து விளக்குல இந்த இடத்துல தான் நம்ம வந்து திரி போட்டு தீபம் ஏற்றுவோம். ஸோ அதனால் இங்கேருந்து அந்த எண்ணெய் கசிஞ்சு இந்த கீழே ஃபுல்லாக பிளேட்டு ஃபுல்லாகவே ஆயிலாக இருக்கும். ஸோ இனி வந்து அந்த ஒரு பிரச்சனை இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளிப் டைப் ஹோல்டர்ஸ் யூஸ் பண்ணும்போது நீங்கள் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் கூட ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்கணும்னா அழகாக நம்ம நகர்த்தியும் நம்ம வைக்கலாம். ஏன்னா அந்த கிளிப் நல்லா க்ரிப்பாக இருக்கிறனால உங்களுக்கு கீழேயும் விழாது. ஸோ இந்த கிளிப் டைப் ஹோல்டர்ஸும் இப்போ நம்மளோட ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பர் பீஸ் வந்து 30 ரூபா வரும். ஸோ பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் உங்களுக்கு தேவைப்படுது, வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் 8220937732 நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலிமா எல்லா ஏரியாவுக்குமே வந்து நாங்கள் சேஃபாக சென்ட் பண்ணி விட்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.